ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Anand. Welcome to my channel. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பேங்க்கில், எந்தெந்த ஃபைனான்ஸில், எந்தெந்த ஏரியாவில் வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். டுடே வந்து இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரூப் டூக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து டேட் வந்து இன்றைக்கி பார்த்தா இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தங்காட்டி, நீங்கள் தேர்வுக்கான கட்டணம், தேர்வுக்கு அப்ளை பண்ணுறது அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து ட வேலைக்கு போயிட்டு அப்ளை பண்ணாமல் இருப்பீங்க. நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு லாஸ்ட் டைம் சான்ஸ் கிடை உங்களுக்கு உங்களுக்கான வாய்ப்பு. இதை வந்து நழுவ விட்டுறாதீங்க. நாளைக்கு அப்ளை பண்ண பண்ணாதவங்க வந்து இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து அப்ளை பண்ணிடுங்க. நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. நாளைக்கு தான் வந்து கடைசி. நீங்கள் ஒரு ஆறு மணி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் ஆறு மணிக்கு போய் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அப்ளை பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது, சர்வர் ப்ராப்ளமாக இருக்கும். அதனால் நீங்கள் காலைல ஒரு பத்து மணிக்கே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு வந்தேன். Thank you friends, all the best for your exam.